ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எனக்கு என்ன செய்ய போகிறோன்னா, என்னோடய ஸ்டைலில் வெண்டைக்காய் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். தேவையான பொருள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் மாங்காய் போட்டு தான் வெண்டைக்காய் குழம்பு வைக்கிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி குழம்ப தாளிச்சிட வேண்டியதான். சட்டி நல்லா சூடாகணுன்னே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாகணுன்னா இப்போ வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். புளிக்குழம்பு மேக்ஸிமம் வந்து நம்ம வெந்தயம் தான் சேர்ப்போம். இதே மாதிரி வெண்டைக்காய் குழம்பும் நம்ம வெந்தயம் தான் சேர்க்கணும். வெந்தயம் வெந்தயம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புக்கு நல்லது. வெந்தயம் நல்லா பொரிஞ்சோன்னே ஒரு பத்து பல் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா பொரியட்டும். பூண்டு நல்லா அந்த பொரிஞ்சு அந்த ஒரு கலர் சேஞ்ச் ஆகும்போது நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். சூப்பராக பொரிஞ்சிச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் சேர்க்குறேன். குழம்புக்கு சின்ன வெங்காயம், புளி குழம்புக்குலாம் சின்ன வெங்காயம் சேர்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அடிச்சு காலே இல்லை, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெங்காயம் நல்லா நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளியெலாம் நல்லா வதங்குறதுக்கு நம்ம உப்பு சேர்ப்போம் எப்பொழுதுமே. நல்லா உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு நம்ம அப்புறம் குழம்பு வைக்கும்போது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு கம்மியாக சேர்த்தா கூட அதிகம் சேர்க்கக்கூடாது. கம்மியாக இருந்தால் கூட நம்ம போட்டுக்கலாம். அதிகமாக இருந்தால் இன்னும் சாப்பிட கூட முடியாது. கம்மியாகவே சேர்த்துக்கலாம். அப்புறம் வெங்காயம்லாம் நல்லா வதங்கிச்சு. கட் பண்ணியிருக்க வெங்காயம் வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த சைஸ் பெரிய சைஸ் தான் இந்த அளவுக்கு தான் குழம்புக்கு நம்ம கட் பண்ணுவோம் எப்பொழுதுமே. அதே மாதிரி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சில பேருக்கு ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணுவாங்க, அது மாதிரி கட் பண்ணக்கூடாது. இதை குழம்புக்கு இந்த சைஸில் நம்ம கட் பண்ணுவோம். வெண்டைக்காய் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக் வதக்கிக்கலாம். அந்த வளவளப்பெல்லாம் போனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மசாலாலாம் சேர்ப்போம். முன்னாடியே வெண்டைக்காய் சேர்க்குறனால உடஞ்சிருமோ கரைஞ்சிருமோலாம் அப்படிலாம் பயப்படாதீங்க. அது கரையவே கரையாது. ரெண்டு நாளைக்கு நம்ம சூடு பண்ணால் கூட அந்த வெண்டைக்காய் கரையவே கரையாது. வெண்டைக்காய்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அந்த வளவளப்பெல்லாம் நல்லா போயிடுச்சு. மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இதுதான் எப்பொழுதுமே நம்ம குழம்புக்கு சேர்ப்போம். வீட்டில் அரைச்ச மசாலா தான். அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ எண்ணெயிலே நல்லா வதக்கியாச்சு. இப்போது ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். புளி கம்மியாக தான் சேர்க்குறேன், ஏன்னா மாங்காய் சேர்க்குறனால மாங்காய் கொஞ்சம் புளிக்கும். அதனால் புளி கம்மியாக சேர்த்தா போதும், இல்லைன்னா ரொம்ப புளிக்கும் குழம்பு. இந்த மசாலா கரையிறதுக்கு நல்லா கிண்டி விட்டு நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம மூடி போட்டு மூடிடலாம். நம்ம தேங்காய் சேர்க்கலாம் சேர்க்கலாம் சேர்க்காம இருக்கலாம். தேங்காய் சேர்த்தா எனக்கு பிடிக்கும். அதனால தான் எந்த குழம்பு இருந்தாலும் நம்ம தேங்காய் சேர்க்குறது. இப்போ தே குழம்பு நல்லா கொதிக்கணும், தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் துருவி சோம்பும் சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துருக்கேன். குழம்பு கொதிக்குதான்னு பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. ஒரு கிண்டு கிண்டி விட்டு அரைச்ச தேங்காய் இதில் சேர்த்துக்க வேண்டியதான். இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிலாம் நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. அதுக்குள்ளேயே மாங்காய் கட் பண்ணி எடுத்து வந்துக்கலாம். இப்படி பார்க்கும்போது மோர் குழம்பு மட்டும் இருக்குது பாருங்கள், வெண்டைக்காய் மோர் குழம்பு மட்டும். மாங்காயும் கட் பண்ணியாச்சு. நாலே பீஸ், ஒரு மாங்காய் நாலே பீஸ் போட்டாச்சு. பாருங்கள் குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ மாங்காய் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். உப்பு மட்டும் பத்தலாம், உப்புக்கு லைட்டாக போட்டுக்கிட்டேன். காரம் கரெக்டாக தூக்கலாகவே இருக்குது காரம். மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்து மூடி போட்டு மூடிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள் வெண்டைக்காய் எவ்வளோ உடையவே இல்லை பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த கரையாது வெண்டைக்காய் அவ்வளோ சீக்கிரம். சில பேர் சொல்லுவாங்க கரைஞ்சிருன்னு, எனக்கு எப்போ குழம்பு வச்சாலும் கரையாது வெண்டைக்காய். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகிட்டு குழம்பு திறந்து பார்க்கலாம். பாருங்கள் சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா கொதிச்சிருக்கு குழம்பு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு குழம்பு. மாங்காவும் கரையவே இல்லை. சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. இனிமேல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும், செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாட்டம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.